Kanchipuram Kumarakottam Subramaniya Swami திருக்கோவிலில் விஸ்வ ஹிந்து பரிஷத் சார்பாக வேல் பூஜை செய்து கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்வதற்கு அனுமதி மறுப்பு. விஸ்வ ஹிந்து பரிஷத் சார்பில் அனுமதி கோரியிருந்த நிலையில் திடீரென இன்று காலை அனுமதி மறுப்பு தெரிவித்திருந்ததால் வேலுடன் கோவிலுக்குள் நுழைய முயன்ற விஸ்வ ஹிந்து பரிஷத் நிர்வாகிகள் கைது. விஸ்வ ஹிந்து பரிஷத் சார்பில் கந்தபுராணம் அரங்கேறிய திருத்தலமாக விளங்குகின்ற காஞ்சிபுரம் குமரக்கோட்டம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி முருகன் திருக்கோவிலில் வேலுடன் வந்திருந்து திருக்கோவில் பூஜை செய்து கந்தசஷ்டி கவசத்தினை பாராயணம் செய்திட இந்து சமய அறநிலைத்துறையிடம் அனுமதி கோரியுள்ளனர். இந்த நிலையில் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பாக அனுமதி அளிப்பதாக கூறிய நிலையில் இன்று காலை திடீரென அனுமதி மறுப்பு தெரிவிப்பதாக திருக்கோவில் சார்பில் விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பினருக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. இது பல நாட்களுக்கு முன்பாக அனுமதி கோரப்பட்டு தங்களை இன்றைய தினம் அனுமதி மறுப்பது ஏன் என அமைப்பினர் கேள்வி எழுப்பி திட்டமிட்டபடி தடையை மீறி வேல் பூஜை செய்து கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்யப்படும் என தெரிவித்திருந்தனர். மேலும் அனுமதி மறுக்கப்பட்டதற்கு உண்ணாவிரதம் போராட்டமும் நடத்தப்போவதாகவும் அமைப்பினர் தெரிவித்தனர். இதனையொட்டி குமரக்கோட்டம் முருகன் திருக்கோவில் வாயில் பகுதியில் 30க்கும் மேற்பட்ட போலீசார் பேரிகார்டுகள் அமைத்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். இதனையடுத்து திடீரென அங்கு வேலுடன் வந்த விஸ்வ ஹிந்து பரிஷத் அமைப்பினரை தடுத்து நிறுத்தியதால் இரு தரப்பினருக்கும் இடையே வாக்குவாதமானது ஏற்பட்டது. அப்போது தாங்கள் என்ன AK-47 துப்பாக்கியா உள்ளே கொண்டு போகிறேன், நீங்கள் எனக்கு அனுமதி மறுப்பதற்கு என சரமாரியாக கேள்விகளை கேட்டு முருகர் வேலுடன் காவல்துறை மற்றும் இந்து சமய அறநிலைத்துறையிடம் விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பினர் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனை அடுத்து தடையை மீறி கோவிலுக்கு உள்ளே நுழைய முயன்றதாக ஆண்கள், பெண்கள் உள்பட விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பை சேர்ந்த 12 பேரை போலீசார் கைது செய்து வேனில் ஏற்றி சென்று தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர். இதனால் அப்பகுதியில் சற்று போக்குவரத்து பாதிப்பும் ஏற்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.
கோயில் ஈஓ வந்து அரசாங்க கோயில் ஈஓ வந்து என்னை கட்டுப்படுத்துறதுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. சார், அப்ப அவர் ஆதீனம் சொல்லுங்க சார்.
நீங்க தான் அப்படி செய்றீங்க.
போக வேண்டிய எந்த விதமான அவசியமும் எனக்கு இல்லை.
எங்க போய் பாக்குறது? நீ வழி விடுங்க, நான் போய் பாக்குறோம்.
இல்லைங்க,
நீங்க வரோம், நீங்க தெரியும் எங்களுக்கு அதிகாரி. அவருக்காக அவர் பேச வேணாம் சொல்லுங்க. எப்படி கேளுங்க, ஐடி கொடுங்க.
அராஜகம், அராஜகம்! முருகன் கோயிலில் வேலுக்கு தடை. அராஜகம், அராஜகம்!
அராஜகம் இது அராஜகம், காவல்துறையின் அராஜகம், இந்துக்களுக்கு எதிரான திராவிட மாடல் துறையா காவல்துறையா, அரசாங்கத்தின் ஏவல் துறையா? கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். அரசாங்கத்தில் இந்துக்களுக்கு பாதுகாப்பில்லை.
இருக்கிற.